Hey guys, welcome to World Cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். இன்னைக்கு நான் உங்களுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ரிலீஸ் ஆன ஒரு செம்மையான சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூவி தான் கொண்டு வந்திருக்கேன். இந்த படத்தோட பேரு சி ஃபார் மீ. கண்டிப்பா சொல்றேங்க, இந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க என்னோட சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே என்னோட வாய்ஸ் ஒர்க்காக ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, படத்தோட ஹீரோயினுக்கு கண்ணு தெரியாது. அவ தன்னோட வாழ்வாதாரத்துக்காக இந்த பணக்காரங்க வீட்டெல்லாம் பூனை வச்சிருப்பாங்கல்ல, அந்த பூனையை பாத்துக்கிற வேலையை பண்றா. அப்படி ஒரு பணக்கார வீட்டுல பூனையை பாத்துக்கும் போது எதிர்பாராதமா அந்த வீட்டுல திருடனுங்க வந்துடுறானுங்க. எதுக்காக அந்த திருடனுங்க அந்த வீட்டுக்கு வந்தானுங்க, இவ அந்த திருடனுங்க கிட்ட இருந்து தப்பிச்சாலா இல்லையா, படத்தோட கடைசியில என்ன நடந்ததுன்றத செம்ம த்ரில்லா சொன்ன படம் தாங்க அது. சோ இப்போ வாங்க நம்ம வீடியோ பார்க்க போலாம். படத்தோட ஓபனிங் சீன்லயே ஹீரோயினை காட்டும் போது அவ ஒரு பனி சரக்கு வீராங்கனையா இருந்திருக்கா. அவளோட பேரு சோஃபி ஸ்காட். ஆனா துரதிருஷ்டவசமா அவளுக்கு ஒரு வியாதி வந்ததுனால அவளோட கண்ணு ரெண்டுமே தெரியாம போயிடுது. இப்போ சோஃபி தன்னோட அம்மா கூட தாங்க வாழ்ந்துகிட்டு வரா. அவளோட கனவே ஒலிம்பிக்ஸ்ல சேர்ந்து மெடல் வாங்கணும்ன்றதுதான். ஆனா இந்த வியாதி வந்ததுனால அவளோட கனவு எல்லாமே சதஞ்சு போயிடுது. இதுக்கு மேல ஸ்கீயிங் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்ச சோஃபியும் புதுசா ஒரு வேலையை செய்ய ஆரம்பிக்கிறா. அது என்னன்னா, இந்த பணக்காரங்களுக்கு எல்லாம் தன்னோட வீட்டுல இருக்கிற பூனையை பாத்துக்கிறதுக்கான வேலையை தாங்க அவ செய்யறா. அதை கேட் சிட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்காக அவளுக்கு வந்த அப்பாயின்மெண்ட்டுக்கு அவளோட அம்மாக்கு தெரியாம அவ அந்த வீட்டை விட்டு வெளியே போலான்னு ட்ரை பண்றா. அவளுக்கு என்னதான் கண்ணு தெரியலனாலும் தன்னோட எல்லா வேலையுமே தானே செஞ்சுக்கணும்ன்றதுல ரொம்ப உறுதியா அந்த பொண்ணு இருக்காங்க. அவ கரெக்டா அந்த வீட்டோட கதவை திறந்து வெளியே போலான்னு நினைக்கும் போது அவங்க அம்மா அவளை புடிச்சிடுறாங்க. எங்க கிளம்பிட்ட நீ அப்படின்னு சொல்லி கேட்கும் போது சோஃபியும் அவளுக்கு ஒரு கேட் சிட்டிங் அப்பாயின்மெண்ட் இருக்கு, அதை பாக்குறதுக்காக போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றா. ஆனா சோஃபியோட அம்மா அவளோட அக்கவுண்ட்ல நிறைய பணம் இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டு அவகிட்ட, நீ உண்மையிலேயே அந்த வேலை தான் பண்றியா இல்ல வேற ஏதாவது தில்லுமுள்ளு பண்றியா, எப்படி இவ்வளவு பணம் உன் அக்கவுண்ட்ல வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு அவ, நான் கேட் சிட்டிங் பண்றதெல்லாம் சாதாரண கிளைண்ட்ஸ் கிடையாது, பெரிய பணக்காரங்க, அதனாலதான் எனக்கு இவ்வளவு பணம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றா. இதை கேட்ட அவளோட அம்மாவும் கன்வின்ஸ் ஆயிடுறதுனால சோஃபி அங்கிருந்து ஒரு கேபை பிடிச்சி அந்த கேட் சிட்டிங் அப்பாயின்மெண்ட்டுக்காக கிளம்புறாங்க. இப்போ சில கிலோமீட்டர்கள் பயணத்துக்கு அப்புறம் சோஃபி ஒரு அழகான மேன்ஷனை வந்து சேர்றா. அது டெப்ரா அப்படின்ற ஒரு லேடிக்கு சொந்தமான மேன்ஷன். அந்த வீடு சிட்டியை விட்டு பல தூரங்கள் தள்ளி ஒரு காட்டுக்குள்ள இருக்கு. அதுவே அந்த வீட்டுக்கு ஒரு தனி அழகை சேர்க்குது. டெப்ராவும் சோஃபிய வீட்டுக்குள்ள welcome பண்ணி அந்த வீட்டுல இருந்த செக்யூரிட்டி அலாம பத்தி சொல்லிட்டு அவளோட பூனைக்கு சோஃபியை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறா. இப்போ டெப்ரா டைவர்ஸ் ஆனதை கொண்டாடுறதுக்காக ஒரு ஷார்ட் வெக்கேஷனுக்கு கிளம்புறா போல. அதே நேரத்துல அவ கேட் சிட்டிங் பண்றதுக்கு விசாரிச்சதுல சோஃபி பண்றதாங்க அவளுக்கு கிடைச்சிருக்கா. இப்போ டெப்ரா அந்த வீட்டை விட்டு கிளம்புனதுக்கு அப்புறம் சோஃபி அவ எடுத்துட்டு வந்த டிராக்கிங் டிவைஸ் ஒண்ணு அந்த பூனையோட கழுத்துல கட்டிட்டு அவளோட ஃப்ரெண்ட் கேம் அப்படின்ற ஒரு பையனுக்கு வீடியோ கால் பண்றா. அந்த வீடியோ காலே அவ எதுக்கு பண்றான்னா, இவ பார்க்க முடியாத அந்த பையன் அந்த போனோட கேமரா வழியா பார்த்து அந்த வீடு எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்றத வர்ணிச்சு சோஃபி கிட்ட சொல்லிட்டு இருக்கான். மெயின் ஃப்ளோரை பார்த்துட்டு சோஃபி அங்க இருக்கிற பேஸ்மெண்ட்டுக்கு போகும்போது அங்க மூணு ரூம் இருக்கிறத நோட் பண்றா. அந்த மூணு ரூம்ல ஒரு ரூம் சோஃபிக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ கொடுக்குதுங்க. கதவை திறந்து உள்ள பார்த்தா ரொம்ப பழமையான காஸ்ட்லியான ஒயின் பாட்டில்ஸ் நிறைய இருக்கு. இப்ப சோஃபிக்கு ஆர்வம் தாங்க முடியாம ஒரு பாட்டில திருடலாம்னு நினைக்கும் போது அந்த பையன் கேம் சோஃபி கிட்ட, மறுபடியும் உன்னோட திருட்டு வேலையை ஆரம்பிச்சிட்டியா? இப்படியே நீ போற வீட்டுல எல்லாம் இந்த மாதிரி ஒயின் பாட்டில திருடி திருடி காசு சேர்த்துட்டு இருக்க, என்னைக்கு நீ சிக்க போறன்னு தெரியல அப்படின்னு சொல்றான். அடுத்ததா சோஃபி அங்க இருக்கிற பெட்ரூம்ல ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு தன்னோட போன்ல இருக்கிற மெசேஜஸ் எல்லாம் கேட்டுட்டு இருக்கும்போது அவங்க அம்மா சோஃபிக்கு ரிப்பீட்டடா ஒரு மெசேஜ் போட்டிருக்காங்க. அதுல அவங்க சி ஃபார் மீ ஆப் அப்படின்னு ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணி சோஃபியை யூஸ் பண்ண சொல்றாங்க. அது என்ன ஆப்னா, கண் பார்வை இல்லாதவங்களுக்கு அந்த ஆப் மூலமா யாராவது கனெக்ட் ஆகி அவங்களுக்கு உதவி செய்வாங்க. இப்போ சோஃபி ஒரு சிகரெட் பிடிக்கிறதுக்காக அந்த வீட்டை விட்டு வெளியே போலான்னு நினைக்கும் போது டெப்ரா சோஃபி கால் பண்ணிட்டு அந்த வீட்டோட செக்யூரிட்டி சிஸ்டம் ஆக்டிவேட் பண்ண சொல்றாங்க. சோஃபியும் எப்படியோ அந்த ஜன்னல் கதவெல்லாம் தடவிட்டே வந்து செக்யூரிட்டி சிஸ்டம் ஆக்டிவேட்டும் பண்ணிடுறா. இதை செஞ்சுட்டு அவ அந்த வீட்டுக்கு வெளியே போயிட்டு சிகரெட் பிடிச்சிட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமா அந்த வீட்டோட டோர் லாக் ஆயிடுதுங்க. இப்ப சோஃபிக்கு நல்லா தெரியுது அவ அந்த வீட்டுக்குள்ள போக முடியாதுன்னு. பத்தாதுக்கு அவளுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு சுத்தி முத்தி யாருமே இல்ல. இதனால அவ மறுபடியும் அந்த பையன் கேமுக்கு போன் பண்றா. ஆனா துரதிருஷ்டவசமா அந்த பையன் போனை எடுக்கவே மாட்டாங்க. இதனால சோஃபிக்கும் வேற வழி இல்லாம அவங்க அம்மா சொன்ன அந்த சி ஃபார் மீ ஆப்பை போன்ல டவுன்லோட் பண்றா. டவுன்லோட் பண்ணி அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணதுக்கு அப்புறம் சோஃபி முதல் இன்ஸ்ட்ரக்டரை கான்டாக்ட் பண்றா. அந்த ஆளு சோஃபி கிட்ட அந்த வீட்டு பக்கத்துல யாராவது இருக்காங்களா பாரு, அவங்கள உதவி கூப்பிடு அப்படின்னு சொல்றான். ஆனா அந்த வீடே நடு காட்டுல இருக்கிறதுனால சுத்தி முத்தி யாருமே இல்லைங்க. இதுல கடுப்பாகி சோஃபியும் இவன் ஒரு பைத்தியக்காரன் சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறா. இப்ப மறுபடியும் சோஃபி அந்த ஆப்ல இன்னொரு இன்ஸ்ட்ரக்டருக்கு கால் பண்றா. அந்த கால் நேரா கெல்லி அப்படின்ற ஒரு பொண்ணுக்கு கனெக்ட் ஆகுது. அந்த பொண்ணு ஒரு தீவிரமான கேமருங்க. கெல்லியும் அந்த காலை அட்டன் பண்ணிட்டு சோஃபிக்கு உதவி பண்றதுக்காக அந்த டோர் லாக்க பார்க்கும்போது அவளுக்கு நல்லா தெரியுது அந்த லாக்கை ஓபன் பண்ண முடியாதுன்னு. இதனால அவ சோஃபி கிட்ட அந்த வீட்டோட பின்பக்கம் போய் வேற ஏதாவது கதவு இருக்கான்னு செக் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு கைட் பண்றா. இப்ப சோஃபியும் கெல்லியோட உதவி மூலமா எப்படியோ அந்த வீடை தடவி தடவி சுத்தி போய் அந்த வீட்டு பின்பக்கம் ஒரு ஸ்லைடிங் டோர் இருக்கிறத பார்த்துட்டு அதை திறந்து எப்படியோ உள்ள போயிடுறாங்க. ஆனா அவ அந்த டோரை திறந்த உடனே அந்த வீட்டுல இருந்த செக்யூரிட்டி அலாம் பயங்கரமா கத்த ஆரம்பிக்குது. பதறி போன சோஃபியும் வேக வேகமா எப்படியோ அந்த அலாமை தேடி வந்து அதை ஆஃப் பண்ணிடுறா. இப்போ இந்த சம்பவத்து மூலமா த்ரில்லான ரெண்டு பேருமே ஏதோ பெருசா சக்சஸ் பண்ணிட்டா மாதிரி கொண்டாடுறாங்க. சோஃபியும் கெல்லி அவளுக்கு உதவி செஞ்சதுனால அவளோட கான்டாக்டை ப்ரையாரிட்டியா சேவ் பண்ணி வச்சுக்கிறா. இப்போ சோஃபி நைட் தூங்குறதுக்காக பெட்ல படுத்துக்கிட்டு அவளோட அந்த பழைய ஸ்கீயிங் வீடியோஸ் எல்லாம் போட்டு கேட்டுட்டு இருக்கும்போது அவளோட ஃப்ரெண்டு கேம் அவளுக்கு சொன்ன விஷயம் ஞாபகத்துக்கு வருது. நீ ஏன் பேராலிம்பிக்ஸுக்கு ட்ரை பண்ணக்கூடாது, நான் வேணா உனக்கு கைடா இருக்கேன், கண்டிப்பா நீ பிராக்டிஸ் பண்ணினா மெடல் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஆனா சோஃபி தன்னோட பார்வை பறி போனதை நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கா. ஒரு வழியா சோஃபி இப்ப தூங்குனதுக்கு அப்புறம் நமக்கு இன்னொரு விஷயம் தெரிய வருதுங்க. அந்த மேன்ஷனை சுத்தி யாரோ சில பேர் அந்த வீட்டையே நோட்ட விட்டுட்டு இருக்காங்க. யாருடான்னு பார்த்தா சில திருடனுங்க தாங்க வந்திருக்கானுங்க. அதுல ஒருத்தன் அந்த மேன்ஷனோட செக்யூரிட்டி சிஸ்டம் பைபாஸ் பண்ணி அந்த டோரையும் திறந்துடுறான். கூடவே அவனோட ஃப்ரெண்டும் வராங்க. அவனுங்க ஏற்கனவே இந்த வீடை பல நாள் நோட்ட விட்டுருக்காங்க போல. டெப்ரா வீட்டுல இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவனுங்க பவர்ஃபுல்லான ட்ரில்லிங் மிஷின்லாம் எடுத்துட்டு வந்திருக்கானுங்க. பத்தாவதுக்கு நிறைய பிரைட் லைட்லாம் எடுத்துட்டு வந்திருக்கானுங்க. வந்தவனுங்க அந்த வீட்டுல இருந்து ஏதோ ஒரு விஷயத்தை திருட போறானுங்க. அதுல ஒருத்தன் பக்கத்துல இருந்த செவுத்துல ஒரு எக்ஸ்பென்சிவான பெயிண்டிங்கை பார்த்துட்டு அதை பத்திரமா எடுத்து ஓரமா வைக்கிறான். பின்னாடி வெள்ளை கலர்ல ஒரு செவுரு இருக்கு. அந்த செவுத்துக்கு பின்னாடி ஒரு ரகசியம் இருக்குங்க. அது என்னன்றது கொஞ்ச நேரத்துல பார்ப்போம். ஆனா அவனுங்க அந்த வேலையை தொடங்குறதுக்கு முன்னாடி சோஃபிக்கு ஏதோ சத்தம் கேட்டு அவளும் தூக்கத்துல இருந்து எழுந்துக்கிறா. எழுந்தவ நேரா அந்த மேன்ஷனை சுத்திக்கிட்டே அந்த பூனையை தேடிக்கிட்டு போறாங்க. போனது மட்டும் இல்லாம அவளோட போன்ல இருந்த ஒரு ஆப் ஓபன் பண்ணி அதுல ஒரு பட்டனை பிரஸ் பண்ணும்போது அந்த பூனை கழுத்துல கட்டின டிராக்கிங் டிவைஸ்ல இருந்து பீப் பீப்னு சத்தம் கேக்குது. அதே சமயம் அந்த திருடனுக்கும் அந்த பீப் சத்தம் சைலண்டா கேக்குதுங்க. இதனால ரெண்டு பேருமே அலர்ட் ஆயிடுறானுங்க. சோஃபியும் இப்போ அந்த பீப் சத்தத்தை ஃபாலோ பண்ணிக்கிட்டே நடந்து போயிட்டு இருக்கா. ஆனா அவளுக்கு தெரியாது அந்த திருடனும் அதே சத்தத்தை நோக்கி தான் நடந்து வந்துட்டு இருக்கான்றது. ஒரு கட்டத்துல ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்க போறாங்கன்னு நம்ம நினைக்கும் போது ஒரு சின்ன டிஸ்ட்ராக்ஷன்ல சோஃபியா அவன் கண்ணுல படாம நடந்து போயிடுறா. இன்னொரு பக்கம் அந்த இன்னொரு திருடன் ஒரு டிவைஸ அங்க இருந்த செவுத்துல வைக்கும் போது அந்த செவுரு ஓபன் ஆகுதுங்க. பின்னாடி பார்த்தா ஒரு லாக்கர் இருக்கு. அந்த லாக்கர்ல செவன் மில்லியன் டாலர்ஸ் இருக்குங்க. இந்த சமயத்துல அந்த டோர் ஓபன் ஆன சத்தத்தை கேட்ட சோஃபியும் கொஞ்சமா பதற ஆரம்பிக்கிறா. இப்போ அந்த முதல் திருடன் ஏர்னி அந்த ரெண்டாவது திருடன் டேவ் கிட்ட, வீடு முழுக்க தேடி பார்த்தேன், எனக்கு என்னவோ யாரும் இந்த வீட்டுல இருக்கிற மாதிரியே தோணுது அப்படின்னு சொல்றான். இப்போ இவனுங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறத சோஃபியும் கேட்டுடுறாங்க. அந்த சமயத்துல ஏர்னி டேவ் கிட்ட, நீ அந்த லாக்கரை ட்ரில் பண்ணி ஓட்ட போட ஆரம்பி, நான் அந்த வீடு முழுக்க செக் பண்ணிட்டு வரேன், யாராவது இருக்காங்களான்னு சொல்லிட்டு போறாங்க. பதறி போன சோஃபியும் அந்த வீட்டுக்குள்ள வேக வேகமா போகும்போது ஆக்சிடென்ட்ல ஒரு ஃபிளவர் வேஸை தள்ளி கீழே உடைச்சிடுறா. அந்த உடஞ்ச சத்தம் கேட்ட ஏர்னியும் வேகமா போய் அந்த ஃபிளவர் வேஸை பாக்குறதுக்குள்ள அங்கிருந்து சோஃபி ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறா. இப்போ அந்த உடஞ்சு போன வேஸை பார்த்த ஏர்னிக்கு கண்டிப்பா இந்த வீட்டுக்குள்ள யாரோ இருக்காங்கன்றது கன்ஃபார்மே ஆயிடுது. வேக வேகமா எங்க சோஃபி போலீஸுக்கு போன் பண்ணிட போறான்னு பயந்துகிட்டு அந்த வீட்டுக்குள்ள விறுவிறுன்னு தேட ஆரம்பிக்கிறான். இப்போ சோஃபி ஒரு சேஃபான ரூமுக்குள்ள போயிட்டு போலீஸுக்கு கால் பண்ணி அந்த திருடனுங்களை பத்தி இன்ஃபர்மேஷனை கொடுத்துட்றா. ஆனா துரதிருஷ்டவசமா அந்த வீடு நடு காட்டுல இருக்கிறதுனால போலீஸ் வரத்துக்கு ரொம்ப நேரம் ஆகுங்க. இதனால சோஃபியும் வேற வழி இல்லாம அவளோட சி ஃபார்மி ஆப்பை ஓபன் பண்ணி மறுபடியும் கெல்லிக்கு கால் பண்றா. கெல்லி உடனே சோஃபி கிட்ட, நீ எங்க இருக்கியோ அங்கேயே இரு, நான் என்ன பண்ணுன்றத சொல்றேன் அப்படின்னு சொல்லும் போது அதே சமயத்துல ஏர்னி ஒரு ரூமுக்குள்ள சோஃபியோட திங்ஸ் இருக்கிறத பாக்குறான். பாவம் இந்த பொண்ணு பதட்டமானதுனால கெல்லியோட பேச்ச கூட கேட்காம அந்த வீட்டுக்குள்ள தாறுமாறா நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த கெல்லியும் இந்த பொண்ணு ஒரு இடத்துல நிக்க மாட்டான்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த திருடன் எங்க இருக்கான்னு சோஃபிக்கு சொல்ல முயற்சி பண்ணிட்டு இருக்கா.
Stay down. You can make it. No, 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 you can't go back that way. No, the other guy's there. I'm gonna go for it.
Sophie கரெக்டா அந்த வீட்டோட மெயின் டோர் கிட்ட போகும்போது ஏர்னி அங்க வந்ததுனால அவ ஒளிஞ்சுக்கிறா. அப்ப அவன் டேவ் கிட்ட, நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு, இந்த வீட்டுக்குள்ள யாரோ இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவனோட பாஸுக்கு போன் பண்ணி என்ன பண்ணலாம்னு கேக்குறாங்க. அந்த பாஸும் இவங்க என்ன பண்ணோன்றத சொல்லிடுறாரு. இதனால டேவ் மறுபடியும் ட்ரில் போட ஆரம்பிக்கிறான். ஏர்னி மறுபடியும் சோஃபியை தேடி அந்த வீட்டுக்குள்ள போறான். இப்ப இந்த ரெண்டு திருடனுங்களும் வேலையில பிஸி ஆயிட்டதுனால சோஃபிக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சு அவ வேகமா அந்த மெயின் டோரை போய் திறக்கிறாங்க.
No, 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 Sophie.
ஆனா அவளோட கெட்ட நேரம் அங்க மூணாவதா ஒரு திருடன் வெளியே நின்னுட்டு இருக்கான். அவனோட பேரு ஓட்டிஸ். அந்த ஆளு சோஃபியோட போனை புடுங்கி கெல்லியோட காலை கட் பண்ணிட்டு சோஃபியை தூக்கிட்டு வீட்டுக்குள்ள வராங்க. உள்ள வந்த சோஃபியோட போனை ஏர்னி வாங்கி பார்க்கும்போது அவ ஏற்கனவே போலீஸுக்கு போன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டா அப்படின்ற விஷயத்த அந்த ஆள் கண்டுபிடிச்சிடறான். மறுபடியும் ஏர்னி அவனோட பாஸுக்கு போன் பண்ணி சோஃபியை என்ன பண்ணலாம்னு கேட்கும்போது அப்பதாங்க இவங்களுக்கு தெரிய வருது சோஃபி ஒரு குருட்டு பொண்ணுன்னு. இதனால அந்த பாஸ் அவனுங்கிட்ட அந்த பொண்ணெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க, போன வேலையை மட்டும் முடிச்சுட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ அந்த திருடனுங்களுக்கு அந்த சேஃபை ஓட்ட போட்டு திருடுறதுக்கு டைம் ஆயிட்டே இருக்கு. பத்தாதுக்கு போலீஸ் வேற எந்த நேரம் வருவாங்கன்னு தெரியல. இந்த சமயத்துல சோஃபி போலீஸ் வராம இருக்கிறதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவ அந்த திருடனுங்கிட்ட அந்த சேஃப்ல இருந்து எடுக்கிற பணத்துல எனக்கும் ஷேர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டீல் பேசுறா. இதை கேட்ட அந்த திருடனுங்களுக்கு சந்தேகம் வரவே சோஃபி உடனே அவ திருடின அந்த ஒயின் பாட்டில காமிக்கும் போது அப்பதான் அவனுங்களே புரிஞ்சுக்கிறானுங்க இவளும் ஒரு திருட்டு கொட்டுதான்னு. இப்ப சோஃபி மறுபடியும் போலீஸுக்கு போன் பண்ணி அவ கொடுத்த ரிப்போர்ட்டை வாபஸ் வாங்குறதுக்காக ட்ரை பண்றா. ஆனா போலீஸ் என்ன சொல்றாங்கன்னா, ஒன்ஸ் நாங்க ஆள் அனுப்பிச்சிட்டோம்னா அவங்க வந்து பார்த்துட்டு ரிப்போர்ட் கொடுக்குற வரையும் நாங்க இந்த காலை திருப்பி எடுக்க மாட்டோம்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட அந்த திருடனுங்களும் பதறி போய் அவனுங்க எடுத்துட்டு வந்த எக்யூப்மெண்ட் எல்லாம் ஒளிச்சு வச்சுட்டு போலீஸ் வர்றதுக்குள்ள ஒளிஞ்சுக்கிறானுங்க. கொஞ்ச நேரத்திலேயே போலீஸ் வண்டி ஒன்னும் வருது. அதுல இருந்து ஒரு லேடி போலீஸ் டெபுட்டி புரூக்ஸ் அப்படின்றவங்க சோஃபி கிட்ட வந்து எல்லாமே ஓகே தானே, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. கேட்டவங்க அந்த வீட்டுக்குள்ள வந்து ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. புரூக்ஸ் சோஃபி கிட்ட மறுபடியும் மறுபடியும் கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. ஆனா சோஃபி எந்த ஒரு பதிலும் சொல்லாம இருக்கா. இப்போ டெபுட்டி புரூக்ஸும் அந்த வீட்டை விட்டு கிளம்பும் போது கடைசியா ஒரு தடவை சோஃபி கிட்ட நீ எதுக்கும் பயப்படாத, நான் பாத்துக்கிறேன், வீட்டுக்குள்ள யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த பொண்ணு அதுக்கு இல்ல இது ஃபால்ஸ் அலாம் தான் அப்படின்னு சொல்லிடுறா. அவங்களும் அதை கேட்டுட்டு கிளம்பலாம்னு நினைக்கும் போது கண்ட்ரோல் ரூம்ல இருந்து அவங்களுக்கு ஒரு கால் வருது. அதுல என்ன சொல்றாங்கன்னா, கெல்லி வேற சோஃபியோட பேரை சொல்லி அந்த திருடன்களை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கா. இதை கேட்ட உடனே சோஃபியோட வேஷமும் கலைஞ்சு போயிடுது. இப்ப சோஃபி சிக்கிட்டோண்டா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அந்த போலீஸும் உடனே கண்ட்ரோல் ரூமுக்கு பேக்கப் கால் பண்ணிட்டு உள்ள வராங்க. வந்தவங்க ஏர்னிய துப்பாக்கி முனையில நிறுத்துறாங்க. இப்ப அந்த லேடி அவங்க எல்லாம் அரெஸ்ட் பண்ணலாம் ட்ரை பண்ணும்போது அந்த ஓட்டிஸ்ன்றவன் அந்த லேடி கூட சண்டை போட ஆரம்பிக்கிறான். அந்த சண்டையில ஓட்டிஸ் அந்த போலீஸ் ஆபீசர் கழுத்தை சுத்தி ஒரு கயிறை போட்டு இருக்கிறாங்க. பரிதாபமா அவங்களும் குறைவில நெரிக்கப்பட்டு இறந்து போறாங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சோஃபி எஸ்கேப் ஆகிறதுக்காக புரூக்ஸோட போன் எடுத்துக்கிட்டு இன்னொரு ரூமுக்குள்ள போய் மறுபடியும் கெல்லிய உதவிக்காக கூப்பிடுறா. இப்போ கெல்லியோட உதவியால சோஃபி எப்படியோ அந்த வீட்டை விட்டு வெளியே போறாங்க. ஆனா அந்த ஓட்டிஸ் விடாம அவளை துரத்திக்கிட்டே போறான். இப்போ கெல்லி சோஃபி கிட்ட ரொம்ப தூரம் போனா எனக்கு சிக்னல் கட் ஆகுது, மறுபடியும் நீ வீட்டுக்கு போன்னு சொன்ன உடனே அந்த பொண்ணு வீட்டுக்குள்ள வந்துடுறா. இப்போ ஏர்னி கையில ஒரு கத்தி எடுத்துக்கிட்டு சோஃபியை எப்படியோ தேடி கண்டுபிடிச்சிடுறான். இப்போ ஏர்னி அவளை கொல்லலாம்னு நினைக்கும் போது அந்த கேமரா மூலமா கெல்லி ஹெல்ப் பண்ணி சோஃபியை எப்படியோ அந்த துப்பாக்கிய அவனுக்கு கரெக்டா பாயிண்ட் பண்ணி அந்த ஆளை சுட்டு கொன்னுடுறாங்க.
இன்னொரு பக்கம் அந்த டேவ் விடாம அந்த சேஃபை ட்ரில்லு போட்டுட்டு இருக்கான். ஏர்னியை கொன்னுட்டு சோஃபியும் அந்த இடத்த விட்டு போன உடனே ஓட்டிஸ் அந்த இடத்துக்கு வரான். அவன் ஏர்னியோட டெட் பாடியை பார்த்து ஷாக் ஆடுறாங்க. இப்ப அவன் சோஃபியை தேடி அந்த பேஸ்மெண்ட்டுக்குள்ள நடந்து போகும்போது மறுபடியும் கெல்லியோட உதவியால சோஃபி அவனை பார்த்து சுடுறா. அந்த புல்லட்டும் அவனோட வயிற்றுலயே பாயுது. ஆனா அந்த ஆளு ஒரு புல்லட்டுக்கெல்லாம் சாகுற மாதிரி தெரியலங்க. அவனை எழுந்து சோஃபியை கொல்றதுக்காக வரான். இப்ப சோஃபிக்கு இன்டர்நெட் கனெக்ஷன் ரொம்ப வீக்கா இருக்கிறதுனால கெல்லியோட உதவியும் கிடைக்கல. ஆனாலும் ஒரு வழியா ஓட்டிஸையும் சோஃபி சுட்டு கொன்னுடுறா. இந்த கட்டத்துல அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற கடைசி திருடன் டேவ் தான். அவன் இப்போ அந்த சேஃபோட லாக்கோட பேட்டர்னை செக் பண்ணிட்டு இருக்கும்போது சோஃபியோட போன்ல வேற அஞ்சு பர்சன்ட் பேட்டரி தான் இருக்கு. கெல்லியும் சோஃபிக்கு அந்த மூணாவது திருடனையும் சுடுறதுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கா. சோஃபி அவளோட முதல் ஷாட்டை சுடுறா. ஆனா அந்த புல்லட் அந்த ஆள் மேல படலங்க. இப்ப அவ ரெண்டாவது ஷாட்டை சுடலான்னு நினைக்கும் போது கரெக்டா அவளோட போன் பேட்டரியும் தீந்து போயிடுது. இதனால கெல்லியோட கால் வேற கட் ஆயிடுது. இப்போ டேவும் என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரே இடத்துல நின்னுட்டு இருக்கான். சோஃபி அந்த ஆள் கிட்ட போலீஸ் வர வரையும் நீ எங்கேயும் நகராத அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு இருக்கா. இப்ப அந்த பொண்ணுக்கு கண்ணு தெரியாதுன்றதுனால டேவும் அவனுக்கு சேர வேண்டிய ஷேரை எடுத்துக்கிட்டு அந்த வீட்டை விட்டு ஓடணும்னு நினைக்கிறான். இந்த சத்தமெல்லாம் கேட்ட சோஃபியும் அவனை வார்ன் பண்ணிட்டே இருக்கா. ஆனா அந்த ஆளு எதையுமே காதுல போட்டுக்கிற மாதிரி தெரியலங்க. பணத்தை எடுத்துக்கிட்டு அவனோட பேக்ல லோட் பண்றதுக்காக போறான். இவளும் சொல்லி சொல்லி பாக்குறா. அந்த ஆள் அந்த பணத்தை எடுத்துட்டு ஓடும்போது சோஃபி அவன்கிட்ட நான் உங்ககிட்ட கடைசியா சொல்றேன், கண்டிப்பா சுட்டுடுவேன் அப்படின்னு சொல்றா. இதனால அந்த ஆளும் பயந்து போய் அங்கேயே நின்னுறாங்க. இப்ப அவனும் சரண்டர் ஆகுற மாதிரி முட்டி போட்டுட்டு அந்த பொண்ணை ஏமாத்திட்டு இறந்த அந்த போலீஸ்காரங்களோட பாக்கெட்ல இருந்து ஒரு டேசரை எடுத்து சோஃபியை தாக்கலாம்னு நினைக்கிறான். ஆனா அவன் அதை செய்யறதுக்குள்ள சோஃபியா அந்த திருடனை சுட்டு கொன்னுடுறாங்க. இப்ப மூணு பேரை செத்ததுக்கு அப்புறம் டேவோட போனுக்கு அவனோட பாஸ் கிட்ட இருந்து போன் வருது. அந்த ஆளோட பேரு ரீகோ. அதை எடுத்த சோஃபியா அந்த ஆள் கிட்ட வேலை முடிஞ்சுது அப்படின்னு சொல்றா. இப்ப சோஃபி என்ன பண்றான்னா, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எதுக்கு மிஸ் பண்ணணும், போலீஸ் வரத்துக்குள்ள கொஞ்சம் பணத்தை நம்ம ஆட்டையை போடுவோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் பணத்தை எடுத்துக்கிறா. ஆனா அவளுக்கு தெரியாதுங்க, அந்த பாஸ் ரீகோ வெளியே தாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அந்த ஆளும் ஒரு வழியா வெயிட் பண்ண முடியாம அந்த வீட்டுக்குள்ள வரும்போதுதான் சோஃபி அவன் வர சத்தத்தை கேட்டு அதிர்ச்சி ஆடுறா. இப்பதாங்க நமக்கு இன்னொரு உண்மையை சொல்றாங்க. ரீகோ வேற யாரும் கிடையாது, டெப்ராவோட எக்ஸ் ஹஸ்பண்ட். அவ இல்லாத சமயத்துல இந்த வீட்டுல இருந்து பணத்தை திருடுறதுக்காக தான் அந்த ஆள் இந்த பிளான போட்டிருக்கான். ரீகோ இன்னொரு விஷயத்தையும் சோஃபி கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கான். இந்த பணம் இந்த வீட்டுல இருந்தது டெப்ராக்கே தெரியாது, நீ என் கூட சேர்ந்தீனா இந்த பணத்தை நம்ம ஷேர் பண்ணிக்கலாம், இல்லனா உனக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனா அந்த பொண்ணு எந்த ஒரு பதிலும் சொல்லாதனால ரீகோ இதுக்கு மேல வெயிட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சோஃபியை கொல்றதுக்காக முடிவு பண்றான். இப்ப அவன் துப்பாக்கி எடுத்துக்கிட்டு அந்த வீடு முழுக்க சோஃபியை தேடி அலைய ஆரம்பிக்கிறான். அவளும் அந்த ஆள் கிட்ட இருந்து ஒளிஞ்சுக்கிறதுக்காக கிச்சனுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. சோஃபி கிச்சனுக்குள்ளதான் இருப்பாளோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அவனும் கிச்சனுக்குள்ள வரும்போது அவன் வர்ற சத்தம் கேட்ட சோஃபியும் அவனை டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்காக ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்து ஆப்போசிட் டைரக்ஷன்ல தூக்கி போட்டு உடைக்கிறா. சோஃபியோட பிளானும் ஒர்க் அவுட் ஆயிடுது. ரீகோவும் டிஸ்ட்ராக்ட் ஆகி போயிட்டு இருக்கும்போது உடனே சோஃபி அந்த கிச்சனை விட்டு ஓடலாம்னு நினைக்கிறா. ஆனா இந்த ஆள் சத்தம் கேட்டு அந்த பக்கமா திரும்பி சுடும் போது ஒரு புல்லட் சோஃபியோட தொடையில பட்டுடுது. அடிபட்டாலும் இப்போ சோஃபி எப்படியோ தட்டு தடுமாறி அந்த ஏர்னி இறந்து போயிருந்தால அதே ரூமுக்கு போயிடுறாங்க. அங்க போன சோஃபி புத்திசாலித்தனமா ஒரு விஷயத்த பண்றா. அவ ஏர்னியோட போன் எடுத்து அவன் ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சு முதல்ல அந்த போனை அன்லாக் பண்றாங்க. அதுக்கப்புறம் அவ அந்த போன்ல இருந்து ரீகோக்கு போன் பண்றா. அந்த கால் வந்த உடனே ரீகோவோட போனும் ரிங் அடிக்குது. இதனால சோஃபிக்கு ரீகோ எங்க இருக்கிறான்றது தெரிஞ்சிடுது. உடனே சோஃபியும் அந்த திசையை நோக்கி துப்பாக்கியால சுடுறா. அதுல ரீகோவும் அடிபட்டு கீழே விழுந்துடுறாங்க. ஆனா அதுக்கெல்லாம் அந்த ஆள் சாகுற மாதிரி தெரியல. ரீகோ எழுந்து மறுபடியும் சோஃபியை தாக்க ஆரம்பிக்கிறான். தாக்குனவன் சோஃபியோட கழுத்தை போட்டு நெரிச்சிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன பண்றது தெரியாம பக்கத்துல கையில மாட்டின அந்த ஒயின் பாட்டில் எடுத்து அவனோட மண்டையிலே அடிச்சு உடைக்கிறா. இதுல நில கொலைஞ்சு கீழே விழுந்த ரீகோவை உடஞ்ச அந்த கண்ணாடி பாட்டில வச்சு சராமரியா குத்தியே கொன்னுடுறாங்க. இப்ப அந்த வீட்டுக்குள்ள வந்த எல்லா திருடன்களையும் சோஃபி கொன்னுடுறா. அதை செஞ்சுட்டு அவ போலீஸ் வர வரைக்கும் அந்த வீட்டுக்குள்ளேயே படுத்துக்கிட்டு வெயிட் பண்றா. அடுத்த சீன்ல சோஃபியும் அவளோட அம்மாவையும் காட்டும் போது அவளுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சு அவங்க அம்மா அவளை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு வராங்க. அப்போ சோஃபி அவங்க அம்மா கிட்ட நான் பேரா ஒலிம்பிக்ஸ்க்காக ட்ரை பண்ண போறேன், அதுக்காக நான் பிராக்டிஸ் போகணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு அவளோட அம்மா சந்தோஷப்பட்டாலும் இந்த ட்ரைனிங்கான பணத்தை எப்படி ரெடி பண்றதுன்னு சோஃபி கிட்ட கேட்கும் போது அவ எந்த ஒரு பதிலும் சொல்லாம சிரிச்சுக்கிட்டு அவ வச்சுக்கிட்டு இருந்த ஒரு பேக்கை பிடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. இதுல இருந்தே நமக்கு என்ன தெரியுதுன்னா சோஃபியா அந்த வீட்டுல இருந்து பணத்தை ஆட்டையை போட்டு வந்திருக்கான்றது தெரியுது. அதோட படத்தையும் முடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சு போச்சு. நீங்க இந்த படத்துல வந்த சோஃபியோட கேரக்டரை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அவ பண்ணது சரியா தப்பான்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. இதே போல டிஃபரெண்டான மூவியை பார்க்கணும்னா என்னோட சேனல்ல இருக்கு பாருங்க. அதே போல எனக்கு சப்போர்ட் பண்றதுக்காக என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழ் நண்பன். நன்றி, வணக்கம்.